கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். இந்த திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் இந்த கிராஸ் டிவி மூலம் உங்களை யாவரையும் சந்திப்பதில் பெரிய மன மகிழ்ச்சி. அல்லேலூயா. அநேகத்துக்கும் அநேகமான சாட்சிகளோடு இயேசு உங்களை நடத்தி வந்துக்கிட்டு இருக்கார். இந்த சாட்சியின் நேரத்தில், இந்த மாலை வேளையில் அவரை ஒரு நிமிஷம் போற்ற புகழ தயவு தந்த இரக்கத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, அருமையான அந்த மாலை வேளையில் ராஜா, நீங்கள் தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சுயமானவர் ராஜா. உங்கள் வார்த்தை பிள்ளைகளுக்குள்ளே ஓடி ஓடி பாயணும். காரணம் இல்லாமல் நீங்கள் எதையும் பிள்ளைகளுக்கு நியமிக்க மாட்டீங்கப்பா. நீங்கள் காரிய கர்த்தர்னு எழுதப்பட்டிருக்கு வேதம். ஒருவனையும் நீங்கள் தள்ளினது கிடையாது ராஜா. இந்த வேலையிலையும் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் கரங்கள் அர்ப்பணிக்க, முதியோர்லேருந்து சிறியோர் வரையும் ஐயா, பாடுபட்டவனுக்கு பாடுபடுகிற ஒவ்வொரு பிரயாசத்தையும் நான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. பட்ட பாடுக்கு தக்க பிரயாசத்தை கட்டளையிட போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஒரு வழிபோக்கனை போல இல்லாதபடி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் விசாரிக்க போகிறீங்கப்பா. நீங்கள் விசாரிக்க வல்லவர். இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நிமிஷம் கண்ணீரோட, பாரத்தோட, துக்கத்தோட, அநேகத்துக்கும் அநேகமான அவமானத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கண்ணோக்கி பாருங்கள். உங்கள் தயவு கட்டளையிட போகிற இரக்கத்துக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறேன், வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறேன். பலவீனமான ஒவ்வொரு மண்பாண்டத்தையும் உங்கள் கரங்களை அர்ப்பணிக்க பலவானாக மாற்றி கொடுங்க. வியாதிகளை விலக்கி போடுங்க. வாலிப பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. சீர்குலையப்பட்ட வாலிப சமுதாயத்தை உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தரம் தாழ்த்தி ஜெபிக்கிறேன்ப்பா. அநேகத்துக்கும் அநேகமான வாலிபர்களை நீங்கள் மீட்டெடுக்கணும் ராஜா. உங்கள் வழக்கரம் தயவாக இருக்கணும். ஆத்துமா வெளியேறப்பட்டது சிறு குழந்தைகளுக்காக, பச்சில முஞ்சிகளுக்காக நான் தேசத்தினுடைய ஒவ்வொரு அழிவையும் கரங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். தயவாய் நடத்துங்க, இரக்கமாய் சூழ்ந்து கொள்ளுங்க. இந்த மோசே கூடாரத்துலேருந்து நான் வரல, நீங்கள் வந்திருக்கீங்க. உங்கள் வார்த்தை கடந்தவர். அதிசயங்களை காண செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நிதான நாமத்தினால் அந்த திங்க திங்கக்கிழமை சாயங்கால வேளையில் உங்களை யாவரையும் சந்திப்பதில் பெரிய மன மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. அநேகருக்கு ஒரு கேள்வி, அது ஆழமாகவே இருக்குது. அநேகருடைய இருதயத்தில் அது ஒரு ஆழமான கேள்வி. ஏன்ட ஒரு குறைந்தது ஒரு ஐம்பது பேராக கேட்டிருப்பாங்க. எனக்கு ஏன் இந்த பாடு, எனக்கு மட்டும் ஏன் இந்த உபத்திரம், எனக்கு மட்டும் ஏன் இந்த பாடு? துன்மார்க்க ஜீவியத்திலையும் உலக பிரகாரமாக வாழ்கிற வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய எல்லாரையும் கர்த்தர் அவிரோதமாக ஆசீர்வதித்து வச்சிருக்காரே. நான் அவருக்கு பிரியமான பாத்திரமா இல்லையா? நான் வேதத்தை தியானிக்கலையா? ஜெப வேலை குறைவாக இருக்கா? என்ன காரணத்துக்காக எனக்கு இந்த தண்டனை? ஏன் எனக்கு இந்த பிரிவு? ஏன் எனக்கு இந்த அவமானம்? ஏன் எனக்கு இந்த நாச மோசம்? ஏன் எனக்கு இந்த வெக்கம்? அல்லேலூயா. கிறிஸ்து நம்மளை கொண்டு யோசிக்கிறதும் நம்மளை கொண்டு செய்யக்கூடிய காரியமும் பெரிய காரியமாக இருக்கணும்னா அவர் இந்த உலகத்தை வெறுக்கணுங்கார். சிம்பிள். இந்த உலகத்தை வெறுத்து தன்னையும் வெறுத்து, முதல்ல என்ன வெறுத்தாதான் நான் இந்த உலகத்தை வெறுக்க முடியும். எனக்கு இது வேண்டாம், அது வேண்டாம், நீங்கள் போதும். அல்லேலூயா. தன்னை வெறுத்து தன் சிலுவையை, அல்லேலூயா, எவ்வளோ பெரிய வேடு பாருங்க. தன்னை வெறுத்து அவருடைய சமூகத்தில் திரும்பக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, அவர் உன்னதத்தை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவன். உன் உன்னதமான ஆத்மாவை சிறையிருப்புகளிலிருந்து மீட்கக்கூடிய தேவன். உன் சரீரத்தை மீட்பார், உன் ஆத்மாவை மீட்பார், உன் யோசனையும் உன்னுடைய எல்லா செயல்கள்லையும் அவர் இருப்பார். அல்லேலூயா. ஒரு வேத வசனம் அழகா சொல்லுது, இந்த உலகத்திலேருந்து நீ எத்தையும் கொண்டு போகிறது இல்லை. அப்போ உன் பிரயாசம் வீண் தானே, நீ படக்கூடிய பாடு வீண் தானே, உன்னுடைய ஆஸ்தி வீண் தானே, நீ சேர்த்த சக்கலமும் வீண் தானே. அப்போ போகிற இடத்துக்கு நீ என்ன கொண்டு போவ? நீ எதை சேர்க்கணும்? அல்லேலூயா. ஏசப்பாட்ட கேள்வி கேட்க தெரிஞ்ச நமக்கு அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை பிடிச்சு நடக்க தெரிய மாட்டேங்குது. அல்லேலூயா. அவரிடம் கேள்வி கேட்க தெரிஞ்ச நமக்கு அநேக கெஸ் கொஸ்டினாக வைப்போம். எனக்கு மட்டும் அதை செய்யலை, நான் அப்படி வாழ்ந்திருந்தேன், எங்கள் அப்பா இருக்கும்போது நான் அப்படி இருந்தேன், என் வாலிப காலங்களில் நான் அப்படி இருந்தேன், அவ்வளோ வசதியாக இருந்தேன், என்கிட்ட இல்லாத வசதியே கிடையாது. அல்லேலூயா. என் தொழில் ஸ்தாபனங்கள் அவ்வளோ வெகு வெகு பெரிதாக இருந்துச்சு, நான் என் ஆடம்பர வாழ்க்கையில் அப்படி இருந்தேன். அநேகத்துக்கும் அநேகமான பிள்ளைகள் சொன்ன சாட்சி இது. நான் அவ்வளவு ஃபேராக வாழ்ந்தேன், என்னை சுற்றி எப்போவுமே இவ்வளோ பேர் இருப்பாங்க, என் வீட்டுக்கு வரமாட்டியான்னு ஏங்குவாங்க. வேதம் சொல்லுது, நீ என்ன கொண்டு போகிற?
நீ எல்லாத்துலேயும் இருந்த, எல்லாத்துலேயும் வாழ்ந்த, சகலத்திலையும் ஜெயிச்ச, ஜெயிக்க வச்சது கர்த்தர். ஆனால் இப்போ மீட்கப்பட்ட நாள் இது. நீ மீட்டடையணும் நாள் இது. இது நியாயப்பிரமாணத்தின் நாள் இது. இது தண்டனைக்குரிய நாள் இது. நீ இதில் தேர்ச்சி பட்டாதான் அவர் உன்னை பாதாளமாக நரகமானு செலக்ட் பண்ணணும். நீ பாதாளமாக இருந்தான்னா அவர் உன்னை விடுவிக்க மாட்டார் மகனே மகளே. நீ நரகமாக இருந்தான்னா அவர் உன்னை விடுவிக்க மாட்டார். இந்த வார்த்தையை பார்ப்போமா? ஒரு அழகான வார்த்தை. பிரசங்கி ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். பிரசங்கி ஐந்து பதினஞ்சு. அதோடைய பின்பக்கத்தை பாருங்க. அவன் தன் பிரயாசத்தினால் உண்டான பலனொன்றையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு போவ போவதில்லை. அவன் தன் பிரயாசத்தினால் உண்டான பலனையும் தன் கையினால் எடுத்துக்கொண்டு போவதில்லை. ஐயோ, எனக்கு வீடு கொடுத்தீங்களே, அவ்வளோ பெரிய பங்களா கொடுத்தீங்களே, அத்தனை வேலையாட்கள் கொடுத்தீங்களே, அவ்வளோ கார் கொடுத்தீங்களே, நீ இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கியா? உன் பிரயாசம் இப்போ தான் வீணாகாமல் போகுது. உன் பிரயாசம் இப்போத்துலேருந்து தான் வீணாகாமல் கர்த்தருடைய சமூகத்தில் போகுது. இதுவரையும் நீ பட்ட பிரயாசம் அவ்வளவும் உலகத்துக்கு. இதுவரையும் நீ கேட்ட எல்லா பிரயாசமும் அது உலகத்துக்கு. எண்ணில் அடங்காதவர் அவர், உன்னை விசாரிக்கிறவர் அவர். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு என்ன நோக்கம் வச்சுருக்கீங்க? எனக்கு என்ன சித்தம் வச்சுருக்கீங்க? இந்த உலகத்துக்குள்ளே நான் மேன்மை பாராட்டத்தக்க இல்லை, உங்கள்கிட்ட நான் மேன்மை பாராட்டத்தக்க. நீங்கள் என்ன பார்த்து மேன்மை பாராட்டணும். நீங்கள் என் பிள்ளைன்னு சொல்லணும். நான் இந்த உலகத்தை வெறுத்து உங்கள் சிலுவையை சுமக்கணும். நான் இந்த உலகத்தை வெறுத்து நான் பாட எதிர்கொள்ளத்தக்க எனக்கு ஞானத்தை கொடுங்க. பாடுகளையும் உபத்திரவத்திலையும் எழுதி ஏற்கத்தக்க எனக்கு பலம் தாங்க. எனக்காக கிருபையான ஒரு பலியை நீங்கள் சுமந்தீங்க. அந்த கிருபையான பலியை நீங்கள் சுமக்கத்தக்க நான் உங்கள் பிள்ளையாக மாறினேன். அல்லேலூயா. தந்ததை எதையுமே கொண்டு போகிறதுக்கு வழி இல்லையேப்பா. நீங்கள் தந்த எந்த பிரயாசத்தையும் நான் கொண்டு போகிறதுக்கு வழி இல்லையே. நான் கொண்டு போகத்தக்க உங்கள் சமூகத்தில் கொண்டு போகத்தக்க அவ்வளோ பிரயாசத்தை எனக்கு மாற்றுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்தில் எதையும் நான் எட்டு போகிறது இல்லைங்கிறத நான் உணரணும். எதையும் நான் கொண்டு சேர்ப்பதில்லைன்னு நான் உணரணும். வெறும் வாய் வார்த்தைக்காக தக்க இந்த கிறிஸ்துவ ஜீவியத்தில் நான் வாழக்கூடாது. உங்களை முழுமையாக கிட்டி சேரணும். உங்கள் முழுமையாக அண்டிக் கொள்ளணும்.
இந்த ராஜாவுடைய மாளிகையில், இந்த ராஜாவுடைய மாளிகையில் எப்பவும் சந்தோஷம். இந்த ராஜாவுடைய மாளிகையில் அந்த சந்தோஷமான வாழ்க்கையில் நான் பிரவாசிக்க பிரவேசிக்கத்தக்க நான் என்ன சுமந்துட்டு வரணும்ப்பா? உங்கள் ராஜ்யத்துக்கு வரத்தக்க நான் என்ன சுமந்துட்டு வரணும்? ராஜா, என்னுடைய சுமை இந்த உலகத்துக்கு தக்க இல்லாதபடி கடன் பாரம் உபத்திரவத்திலேருந்து விடுதலையை கொடுங்கன்னு கேட்கமே, என் கடன் பிரயாசத்தை என்னை விடுதலை கொடுங்கன்னு கேட்கமே, கடனை உண்டு பண்ணது நீங்கள் இல்லையே எனக்கு. இந்த லட்சக்கணக்கான கடனுக்கு காரணம் நீங்கள் இல்லையேப்பா. அப்படி இருந்து மன்னித்து என்ன விடுதலையாக்குனீங்களே. என்னுடைய அறியாமை நிமித்தம் நான் அநேக பாவத்துக்குள்ளே சிக்கி கொண்டிருந்தேனே. வேதம் தெளிவாக சொல்லுதே, இந்த உலகத்தில் நான் உனக்கு கொடுத்ததை எதையும் நீ எடுத்துகிட்டு வர போகிறதில்ல. இந்த உலகத்துக்குள்ளே நான் உனக்கு கட்டளையிட்ட எதையும் நீ எடுத்துகிட்டு வர போகிறதில்ல. கொண்டு வர வேண்டிய பொருளை சேஃப்டியாக கொண்டு வர்றதுக்குள்ள வழி எனக்கு சொல்லிதாங்கப்பா. கொண்டு வரக்கூடிய பொருளே எதுன்னு தெரியாது. ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க நான் கொண்டு வரக்கூடிய பொருள் எதுன்னு எனக்கு இன்னும் தெரியாது. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க அநேக பிள்ளைகள், தாகத்தோடு இருக்கிற பிள்ளைகள், நான் என்ன கொண்டு போகணுங்கிறத யோசிங்க. இந்த சமுதாயத்திலேருந்து பிரியணும், இந்த ஆழ கடல்லேருந்து பிரியணும், இந்த அசிங்கமான நாற்றத்திலேருந்து நான் பிரியணும், ஒரு வேறுபட்ட பிள்ளையாக நான் வாழ்ந்து காட்டணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கடன் நிந்த அநேகர் சொல்கிற வார்த்தை தான், பிரதர் எனக்கு கடன் அதிகமாக இருக்குது, கோட்டி கணக்கில் எனக்கு கடன் இருக்குது. அல்லேலூயா. நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. அதுக்கு தக்க எனக்கு சொத்து இருக்குது, ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை. தெளிவாக கேட்டுக்கங்க பிள்ளைகளா, கர்த்தர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். கொண்டு போகும்போது கையில் ஒன்றுமே இல்லாமல் வெறுமனையாக போகக்கூடிய உலகத்தை மட்டும் சேர்த்து வச்சுருக்கோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வசனம் எவ்வளோ அழகாக சொல்லுது பார்த்தீங்களா? அந்த வேத வசனம் பதினஞ்சாவது வசனம் எவ்வளோ அழகாக சொல்லுது பாருங்க. தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து நிர்வாணமாய் வந்தேன், வந்த வழியே இங்கே ஒன்றுமே இல்லை. அவருடைய கர்ப்பத்திலிருந்து வெளியே வரும்போது, அவர் சித்தரிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக வெளியே வரும்போது எவ்வளோ அக்யூரேட்டான வேர்டு இது. நான் நிர்வாணமாக வெளியே வந்தேன், இதில் ஒன்றுமே இல்லை, எம்டியாக இருக்குது. ஆனால் இதுக்கிடையில் அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு சண்டை, வெறுப்பு, குடும்பத்துக்குள்ளே சமாதான குறைச்சலான வெறுப்பு.
அப்படியே கண்களை மூடுங்க. ஒன்றுமில்லாத குப்பை நம்ம, ஒன்றுமில்லாத குப்பை நம்ம. அப்படியே கண்களை மூடுங்க பிள்ளைகளா. இன்னைக்கு மனம் கசந்து சொல்றீங்களா? அப்பா ஒன்றுமில்லாத ஒரு குப்பைப்பானா, ஒன்றுமில்லாத ஒரு குப்பைப்பானா. இந்த குப்பைகளுக்கு, இந்த ஒன்றுமில்லாத ஒரு குப்பைக்கு நீங்கள் எனக்கு இரக்கம் செய்யணும்ப்பா. நான் தாயின் கை கருவிலிருந்து நிர்வாணமாக வந்தேன், நிர்வாணமாக போகிறேன். எதை கொண்டு வரணும் எதை கொண்டு போகணுங்கிறது கூட எனக்கு தெரியாது. எதை கொண்டு வந்திருக்கணும் எதை கொண்டு போகணுங்கிறது கூட எனக்கு தெரியாது. கண்களை மூடி கர்த்தர் சமூகத்தில் கேளுங்க. கண்களை மூடி அவர் சமூகத்தில் கேளுங்க பிள்ளைகளா. ஐயா, தெளிவான ஒரு வார்த்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க. தன் காய் தன் தாயின் கற்பத்திலிருந்து நிர்வாணமாய் வந்தேன், வந்த வழியை நிர்வாணமாய் திரும்பி போவேன். எதையும் கொண்டு போகிறதில்லை, ஒன்றுமே இல்லை என்கிட்ட. நான் வேஸ்ட்டு. இவ்வளோ காலம் நான் சேர்த்து வச்சது வேஸ்ட்டு. என்னுடைய பங்கு வேஸ்ட்டு, என்னுடைய சுதந்திரம் வேஸ்ட்டு, ஆஸ்தி அந்தஸ்து வாகனம் சொத்து சுகம் சகலமும் போச்சு. என்கிட்ட இப்போ ஒன்றும் இல்லை. நான் என்ன செய்யணும் கேட்பீங்களா? அவருடைய சமூகத்தில் சேர்த்து வச்ச ஆஸ்தியை நான் கொண்டு போகிறது இல்லை, ஒன்றுமே என்கிட்ட இல்லை, நான் என்ன செய்யணும்னு கேட்பீங்களா? இழந்ததுக்கு தக்க திருப்பி வேணுமா? அல்லேலூயா. இழந்ததுக்கு தக்க கிருபை உங்களுக்கு வேணுமா? இப்போ அவருடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு கேட்பீங்களா? இந்த மாலை பொழுதில், ஐயா என்கிட்ட ஒன்றும் இல்லை, நிர்வாணமாக நான் வந்திருக்கேன், திரும்ப நிர்வாணமாக போகிறேன். இதுக்கிடையில் அநேக ஓட்டங்கள், அநேக சோதனைகள், அநேக பாடு, அநேக உபத்திரம், அநேக கண்ணீர், அநேக பிரச்சனை, அநேகத்துக்கும் அநேகமான போராட்டத்தை சந்தித்து நான் வந்துட்டேன். நான் என்ன செய்யணும்? என் வாழ்க்கை சீர்குலையாமல் இருக்கணும்னா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீர்குலையாமல் இருக்கணும்னா, என் பிள்ளைகள் சீர்படணும்னா நான் என்ன செய்யணும்? அல்லேலூயா. நல்ல தகப்பனுடைய தாயினுடைய குழந்தைகள் இன்னைக்கு அருமையாக அந்த சொசைட்டியில் இருக்காங்க. தாய் தகப்பனுடைய நல்ல ஒழுங்குகள் என்னுடைய பிள்ளைகள் நல்லா நல்லா இருக்காங்க. நல்ல கல்வி, நல்ல ஞானம், நல்ல பகுத்தறிவு, நல்ல ஒழுக்கங்கள். அல்லேலூயா. இந்த நிமிஷத்தில் கேட்கீங்களா? கண்களை மூடி கேட்போமா? இரக்க நிறந்தவரே, இந்த மாலை பொழுதில் ஒன்றும் கொண்டு வரலையா, ஐயா, நான் நிர்வாணமாக வந்தேன், என்னன்னா ஒன்றும் இல்லை. உருவாக்குனது நீங்கள், வணைந்தது நீங்கள், கிருபையால் சூழ்ந்து கொண்டது நீங்கள், இரக்கத்தால் என்னை நடத்துனது நீங்கள். நான் வச்சிருக்கிற ஆஸ்தி, அந்தஸ்து, பேரு, புகழ், சொத்து சகலமும் தந்தது நீங்கப்பா. ஆனால் எனக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஞானத்தை தரலையே, உங்களோடு இருக்கக்கூடிய ஞானத்தை தரலையே. பேசுகிறது நான் அல்ல, பிதாவினுடைய ஆவின்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த ஆவி என்னோட பேசணுமே, என்னோட முகமுகமாக பேசணுமே. எனக்கு இரக்கம் செய்வீங்களா? என் குற்றம் குறைகள், என் மீறுதல், என் சுயம், அக்கிரமம், பாவம் சகலத்திலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுப்பீங்களா? இந்த நிமிஷம் கண்ணீரோட துக்கத்தோட பேசிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் கண்ணோக்கி பாருங்கப்பா. எனக்கு ஒரு தேற்றவாளர் உண்டுங்கிற வார்த்தையை நீங்கள் உறுதிப்படுத்தி கொடுங்க. உங்கள் தயவும் உங்கள் இரக்கமும் பிள்ளைகளை சூழ்ந்து கொண்ட கிருபையாக கிருபைக்காக நன்றி. மோசே கூடாரத்துலேருந்து நான் வரல, நீங்கள் வந்திருக்கீங்க. உங்கள் வார்த்தை பிள்ளைகளுக்குள்ளே கடந்து சென்ற கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். அநேகத்துக்கும் அநேகமான தாகங்கள் தீர்க்கப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய், ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென்.